Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. தினமும் ஒரே மாதிரியான டிஃபன் சாப்பிட்டு போர் அடிக்குதுன்றவங்களும், கொஞ்சம் டைம் இல்லை ஆனால் நல்லா சுவையாக சாப்பிடணும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், சீக்கிரமாகவே முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அவசியம் இந்த டிஃபனை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சுட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் நம்மக்கிட்ட இருக்க மெஷர்மெண்ட் கப்பில் பெரிய சைஸ் கப் இருக்கும் இல்லைங்களா, ஒரு கப்புன்னு, அதில் நான் ஒரு கப் அளவு ரவை சேர்க்கிறேன். இந்த ரவை உப்மாக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலர் ரவை தான். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்கிறேன். இப்போது இதுலேயே அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் கடலை மாவு சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு சமமான அளவு அரை கப்பு இடியாப்பத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தூளுப்பு தான் சேர்க்கிறேன், அரை டேபிள் ஸ்பூன். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்க தயிர், கட்டிகள்லாம் நிறைய இல்லாமல் அடிச்செடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த அளவுகளுக்கு உண்டான உப்பெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கப்பு, டம்ளர் இல்லை இதுலேயே பாதி அளவுக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் இருக்கிற ஒரு கப்பு, அரை கப்பு அப்படிங்கிற அளவில் நான் மாவு சேர்த்ததுக்கு உண்டான அளவுகள் சொல்கிறேன். தயிர் விட்டு ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலக்கும் பொழுது கட்டிகள்லாம் இல்லாமல் நமக்கு வரும். பார்த்து கரெக்டாக கலந்துக்கோங்க. கட்டிகள் நிறைய மாவில் இருந்துச்சுனாலோ இல்லை மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுனாலோ நம்மளோட ரெசிபி கரெக்டாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வராது. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்தளவு திக்காக இருக்குது. ஒரு இட்லி மாவு மாதிரியான பதத்தில் இருக்குது. மஞ்சள் தூள் கலருக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். தனி மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் கரையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறேன். ஏன்னா இந்த ரவை, இந்த மாவு எல்லாமே காஞ்ச பொருள் தான். இது கொஞ்சம் நேரம் ஊறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நம்ம சேர்த்து தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். தண்ணி கரெக்டாக இவ்வளவு தான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒரு கப் அளவு தயிர் சேர்த்தோம் இல்லைங்களா, அதே போல் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். 3/4 கப்லேருந்து ஒரு கப்பு கூட நமக்கு தேவைப்படலாம். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து கலந்து வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் ஊறின பிறகு பார்த்திங்கன்னா இது போல் நமக்கு மாவு கிடைக்கும்.
இப்போ மெல்லிசான பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப முத்தின பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள் எடுத்து சேர்த்துக்கோங்க. 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி துருவி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு 4 பல் அதை இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருக்கீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் எப்பொழுதுமே நான் கொஞ்சம் தாராளமாக சேர்ப்பேன். அதனால் ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். ரொம்ப சின்ன சைஸில் இருக்க கேரட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி துருவி அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிடிச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட காலிஃப்ளவர் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், கொடமிளகாய் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி 1 2 இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம், கோஸ் இருந்ததுன்னா துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் காம்பினேஷன் எல்லாம் நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாங்க. ப்ரொக்கோலி நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ப்ரொக்கோலி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டோம். கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு திக்கான ஒரு அடை மாவு பதத்துக்கு இருக்கணும். நம்ம இதை அடைகள் போல் தான் ஊற்றி எடுக்க போகிறோம். அதாவது பேன் கேக்காக செய்ய போகிறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லாவே கலந்துக்கலாங்க. இது போல் நம்ம செய்யும் பொழுது வெஜிடபிள்ஸ் எல்லாம் நமக்கு உடம்புல போய் சேரும். நம்ம வெறும்னா மாவு பொருள் மட்டும் சாப்பிட்டோம் டிஃபனுக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும் இந்த டிஃபன். நல்லா கலந்தாச்சு, கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்கணும். அது சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். ஆனால் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. அந்த முக்கியமான பொருள் ஈனோ தாங்க. ஈனோவில் லெமன் ஃப்ளேவரு. நான் பொதுவாக லெமன் ஃப்ளேவர் தான் ரெகுலராக இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. அதை அப்படியே சேர்த்துடலாம். அந்த குட்டி குட்டி பேக்கெட்டில் கிடைக்கும் இல்லைங்களா, அதுதான் சேர்த்துட்டு இது மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது கரையும். கரையும் போது இது போல் பொங்கி வரும். இதுதான் நம்ம மாவுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை தருது. சாஃப்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் விருப்பப்படலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சூடாக சாப்பிடும்பொழுது சாஃப்டாக இருக்கும் ஈனோ சேர்க்கலைன்னா கூட. ஆனால் ஆறுன பிறகும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா ஈனோ சேர்த்தா தான் சாஃப்டாக இருக்கும். இது சேர்த்து செஞ்சு நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை அவசியமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் சின்ன சைஸில் இருக்க ஒரு ஸ்கில்லெட் வச்சுருக்கேன். இந்த ஸ்கில்லெட்டில் தான் நம்ம செய்யணுன்றது கிடையாது. ஆப்ப கடாயில் கூட செஞ்சுக்கலாம், இல்லை தோசைக்கல்லில் கூட ஊற்றிக்கலாம். நான் எப்பொழுதுமே அந்த குழிவான கடாயிலேயே செய்கிறோமே அப்படிங்கிறதுனால இந்த ஸ்கில்லெட் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தாளிச்சிட்டு வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இது நல்லா ஒரு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கே தெரியும் சீரகமும் இந்த எள்ளும் ரொம்ப சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். ஃபியூ மினிட்ஸ் கூட ஆகாது, 1 மினிட்டுக்குள்ளே தான் ஆகும். நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 1.5 கரண்டி இல்லை 2 கரண்டி அளவுள்ள மாவு எடுத்து இதில் சேர்த்துடணும். தீயை ஃபுல்லாக குறைச்சிடணும்.
மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். தட்டு போட்டு மூடிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லில் செய்யும்பொழுது எண்ணெய் குறைவாக தான் தேவைப்படும் நமக்கு. இது போல் கொஞ்சம் திக்காக ஊற்றும் போது எண்ணெய் கூடுதலாக செலவாகும். தட்டு போட்டு மூடி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது போல் நமக்கு வெந்து வந்திருக்கும். இப்போது இதை நீங்கள் அப்படியே திருப்பி போடுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்திருந்ததுன்னா கரெக்டாக திருப்பி போட வந்துடும். வேகலைன்னா, சென்டரில் வேகலைன்னா அப்படியே நமக்கு வேகாதது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அப்படியே விட்டுடுங்க கொஞ்ச நேரம். இது போல் மேலே நல்லா ட்ரை ஆன பிறகு கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் வேகாத திருப்பி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்புறதுக்கே வராது, உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், அடியில் எந்த அளவு நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக நமக்கு கலர் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இந்த adai recipe. இதுக்கு முன்னாடி இந்த அடையை நீங்கள் ட்ரை பண்ணாதவங்களாக இருந்தால் அவசியம் ஒரு முறை இந்த அடையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சூடாக வெறுமனவே சாப்பிட்றலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பருப்பு பொடி தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா காரசாரமான சட்னி வகைகள், தேங்காய் சட்னி, பச்சை மிளகாய் சட்னி, நம்மளோட தக்காளி சட்னி நம்ம காரமாக செய்வோம் இல்லைங்களா, அது போல் சட்னி வகைகள் எல்லாமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சூடாக நம்ம இட்லி சாம்பார் சின்ன வெங்காயம் போட்டு வைப்போம் இல்லைங்களா, அது கூட இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. அவசியம் இந்த டிஃபன் ரெசிப்பியை நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது போல் விதவிதமான சுவையான adai recipes, அப்புறம் டிஃப்ரெண்ட்டான டிஃபன் recipes எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. இந்த அடையை பொறுத்த வரைக்கும் அளவுகள் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இது போல் நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். நீங்கள் புட்டு சாப்பிடும்போதும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அடை ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல recipes தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.